இந்த வருஷம் என்னோட கந்த சஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாமா? டே ஒன் வந்து எப்போவுமே நம்ம இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்க சாமி கும்பிட்டு தான் நம்ம போவோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான். ஸோ வீட்டில் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் போல் தான் போயிருந்தோம். தங்கப்பிள்ளை ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி வேறு மழை. ஸோ டெய்லியும் வந்து பதினெட்டு சுற்று அப்படின்ற கணக்குக்கு வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பொருள் நம்ம வந்து எடுத்துகிட்டு போவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் நானும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஈவினிங்லாம் செட்டே ஆகாது அப்படின்ட்டு காலையில் தங்கப்பிள்ளையை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு போயிட்டு வந்தாச்சு. நான் எப்போ இந்த கந்த சஷ்டிக்கு வந்து சுற்ற ஆரம்பித்தேன் அப்படின்னா, பிஃபோர் மேரேஜ் வந்து ஒன் டைம் சுற்றினேன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு நின்ன பேபி வந்து அபார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு சுற்ற ஆரம்பித்தேன். ஸோ அந்த டைம் வந்து சிக்ஸ்த்து டே வந்து காலையில் சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் கோவில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அப்போலேருந்து நான் இந்த கோவிலில் தான் வந்து சுற்றுவேன். ஸோ அப்பத்துலேருந்து வருஷம் வருஷம் அப்படியே கண்டினியூ ஆகுது. என்னோட தங்க புள்ளியும் க்யூட்டாக அழகாக வந்தார். இன்றைக்கி ஆறாவது நாள் வந்து வெத்தலையில் வந்து விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் வீட்டில் இருந்து வெத்தலையும் பறிச்சுக்கிட்டு வீட்டில் இருந்த பூவையும் எடுத்துக்கிட்டு கோவில் போயிட்டு வெத்தலையில் விளக்கம் ஏற்றி வச்சுட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நிறைய கூட்டம். சாமிக்கு வேறு அபிஷேகம்லாம் பண்ணி பூஜைலாம் நடந்துட்டு இருந்தது. அதையும் திருப்தியாக கண்குளிர பார்த்துட்டு பிரசாதமாக வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு.